Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அறப்போது ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சரஸ்வதி வேம்பன் சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் மயிலாடும்பாறை சுடலை மாதம் துணை ஒரு வெற்றி காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் ஒரு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்னையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? வீரன் தமிழன், நாம் தமிழன். தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்த சுழற்சியில் வெற்றி கொண்ட நாயகனா நாம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தோம். திமிழின் சந்தனம் தான் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நாம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தோம் தன் வீரம் குறையாது கள்ளம் வெல்லும் வேங்கையாக. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார்
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களையும்
பிரகாஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்ற தாரம் வந்து சேர்ந்து தன் வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கு ஒரு பிள்ளை மடித்தவிர நாடி நரம்பு துடிக்கும் ஓசை வீரம் வீரம் என்று ஒளி கேட்க அவனையும் வீரனாக துடிக்கும் நாயகனா நாம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். களம் சென்று அடையாள ஆடை அவன் உடல் நிற்க கண்முன் தனியொருவன் கையெழுவார். பகை மறந்து கைகோர்த்து உயிர் காத்து கட்டி அளிப்பவனே நம் தமிழன். இளமாங்கி கொம்பு மாறி இறங்கும் வேளையிலே தன் ரத்தத்தை சிந்தும் தருணம் கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிரை தாங்கி தன் வீரம் காக்கும் ரத்தம் கொண்டவனாம் நம் தமிழன்.
சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களுக்கு வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி போராட்டம் சொல்லப்படுகின்றார்கள்.
தழும்புகள் தந்த கரத்தை தன் நெஞ்சில் வைப்பான் வருவாக. அதுமுறை அரசன் அமர்ந்தபின் ஆண்டவன் நாம் தமிழன். எத்தனை இன்னல்கள் இவன் சந்தித்தாலும் வீரன் ஏற்கும் சபதம் மரணம் வந்தால் மஞ்சு விரட்டில் வரட்டுமல்ல. நாம் தமிழன் போல் எவரும் இல்லை இம்மண் பூமியிலே. தமிழன் வீர புகழ்பாட வேண்டும். நம் தமிழன் வீர தமிழன் என பார்முழங்க செவி கேட்டு மெய் சிலிர்க்க வேண்டும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்த வீரம் தேயாது தேய்ந்தவனை தாங்காது என தலை தூக்கி நிற்கின்ற காலை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு பேச கொடுக்க ஒற்றை காளையா.
நாளைய வரலாறு, 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி கிழக்கு ஒன்றிய தலைவர் எம் எஸ் ஸ்டாலின் சார்பாக 201 அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்கியிருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் காலையும் சிறந்த காலை,
பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொரோனா நோய்க்கு வாய்ப்பத்தி உறங்காம உறங்கி திறன் மறக்காம மறந்த உடல் சேராம பெண்கள் சிவத்து நெஞ்சை நிமிர்த்து வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகன்
காரைக்குடி நகர்
ஸ்ரீ வேட்டை ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர் கொண்டு நித்த நித்த மரமாக ஆட்டம் SRN பழங்குளத்தில் மண்ணிலே காணும் கண்கள் வியப்பு ஊட்ட ஏங்கிய மனது நிறை ஊட்ட நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அறப்போது ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சரஸ்வதி வேம்பன் சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் மயிலாடும்பாறை சுடலை மாடன் துணையோடு வெற்றி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொரோனா நோய்க்கு உலகம் முழுவதும் உயிர் பெற்க நாமும் வீட்டை பூட்டி வைக்க வீர விளையாட்டு ஓய்ந்து கிடக்க நம் மனசு தானாக ஏங்கி தவிக்க கண்டோ திரள் என்று ஜொலித்து நிற்க எழுப்புவோம் கரவோசை உயர்ந்து நிற்க வீரம் கொண்ட மண்ணிலே வீர விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்க வீரர்களை ஊக்க மருந்து
நட்டுங்கள் வீரர்களை, உங்களது கரவாசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டினார்.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை ஜில்லாவிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்ட பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
எதிருக்கு எதிர் நின்று தாக்க விறுவிறுப்பு இருவருக்கும் குறையாது ஓங்க நெருப்புக்கு நெருப்பாக மோதும் ஆட்டத்தில் இருள் விலகும் கண் சிமிட்டு ஆடுகின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா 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 காளையா
காளையர்களா, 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 சுற்றில் சிவகங்கை ஜில்லா காரைக்குடி ஸ்ரீ வேட்டை.
ஐயனார் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி.